கரூரில் நடந்தது விபத்தா, பின்னணி அதுக்கு வேற இருக்கா, அது விசாரணையில் தெரியணுமா இல்லையா? பின்ன எதுக்கு மிரட்டுறது, 3 பேரை கைது பண்ணுறேங்கிறது? விஜய் அவர்களோடு எனக்கு கருத்து ரீதியாக வித்தியாசம் இருக்குது. ஆனால் எங்கே கொடுப்பீங்க? முதல்ல விசாரிக்க வேண்டியது, சஸ்பெண்ட் பண்ண வேண்டியது எஸ்பி ஆஃப் கரூர். நீங்கள் எப்படி அந்த இடம் செலக்ட் பண்ணீங்க? உங்களுக்கு என்ன அழுத்தம் இருந்தது? கம் அவுட் வித் ட்ரூத்துங்கிறேன் நான் எஸ்பியை. ஏன்னா நீங்கள் 5-6 நாளைக்கு திமுக கவுன்சிலருடைய குடும்பமே போய் நெஞ்சில் மிதித்து அந்த ரவிங்கிற நபரை தண்ணி வேணும்னு கேட்டாருங்க. திமுக ஆட்சியில் மலத்தில் தண்ணி, இது தண்ணியில் மலங்கலந்தாலும் கேட்கப்படாது, தண்ணி வரலைனாலும் கேட்கக்கூடாது. அவ்வளவு மோசமான ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருக்குது. இதை டோட்டலி பாரதிய ஜனதா கட்சி இவங்களை thoroughly we will expose this anti democratic fascist government led by Mr. Stalin in Tamil Nadu. ஆகவே இன்னைக்கு நாம் இந்த அரசாங்கத்தை அதோட சென்சஸ்க்குள்ளே கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. அவ்வளோ தூரம் மிக மோசமான ஒரு அரசாங்கம். அதனால தான் இந்த மோசமான சம்பவம் நடந்திருக்கு. சென்னையிலேருந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் தானே, கரூர் எட்டி இருக்குல்ல, கரூருக்கு உடனே விரைகிறாரு. ஏன் கள்ளக்குறிச்சிக்கு வரல? அடேங்கப்பா, நான் உள்ளபடியே சொல்கிறேன், நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ரசிகன். அவர் தோற்று போயிட்டாருங்க மகேஷ் பொய்யாமொழிக்கு முன்னாடி. என்ன நாடகம் இந்த திமுகங்கிற மக்கள் விரோத ஜனநாயக விரோத ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட்.